வங்க கடலோரம் பட்டொளி வீசி வெற்றி கொடி பறக்கிறது. இனி பட்டி தொட்டி எங்கிலும் வெற்றி கொடியில் பாடலும் ஒலிக்கப் போகிறது. தமிழக இளைஞர்களின் எழுச்சி கீதமாக மாறவுள்ள வெற்றி கொடி பாடலை வெளியிட்ட கழக தலைவர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து விழாவின் மகுடமாக நமது கழக தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார். நாம் அனைவரும் விண்ணதிர கரவொலி எழுப்பி அவரை வரவேற்று மகிழ்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். நான் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன். அன்னிலேருந்தே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எஸ், நம்ம முதல் மாநில மாநாடு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு எப்போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது எப்படி சொல்றதுன்னா ப்ரோ, அதாவது உங்க முன்னாடியும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி, இன்னைக்கு அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நாம் எல்லாருமா சேர்ந்து உழைப்போம். இந்த புயலுக்கு பின் அமைதி, ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னு அதான் நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம். அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா, ஒரு கெத்தா நம்ம இதை ஏத்தி கொண்டாடுவோம். இது வந்து வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க. தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியா தான் நான் பார்க்கிறேன். இது வந்து உங்க இல்லத்துல, உங்க உள்ளத்துல, இதெல்லாம் நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு, அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம். சரிங்களா? அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க. நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் வரலாற்றில் இன்றைய விழா சிறப்புமிக்க இடத்தில் இருக்கும். நமது தலைவர் அவர்களது வார்த்தைகள் கோடானு கோடி தமிழக மக்களுக்கு, கழக தோழர்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை விதைத்துள்ளது. அவருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். இனி விழாவின் நிறைவாக நன்றி உரையாற்ற வருகிறார் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திருமதி தாகிரா. அவரை பெரும் உற்சாகத்துடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் மக்களின் பெரும் எதிர்பார்ப்பையும் அவரையும் நினைவு செய்யும் வகையில் தான் நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களின் கழகத்தின் வெற்றி கொடியை அறிமுகப்படுத்தி கொடியேற்றிய சிறப்புரையாற்றினார். தலைவர் அவர்களின் பேச்சு எங்கள் அவர்களின் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி வெள்ளம் பாய்ந்த பெரும் உச்சத்தை அளித்துள்ளது. வெற்றி கழகத்தின் வரலாற்றில் இது ஒரு பொன்னான நாள். வரலாற்றில் சிறப்பு மிக்க இவ்விழாவை வருகை தந்திருக்கும் கழக கொடியை ஏற்றி அறிமுகம் செய்த கழகத்தின் கொடியை ஏற்றிய நமது தலைவர் அவர்களுக்கு உளமான நன்றியை கூறுகிறேன். இவ்விழாவுக்கு பங்கேற்று சிறப்பித்த நமது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர், கழகத்தின் பொருளாளர், தலைமை நிலை செயலாளர் மற்றும் கழகத்தின் தூண்டலாக இருக்கும் தூண்டலாக உயர்ந்து நிற்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எப்பொழுதும் ஒத்துழைப்பு அளிக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன். குறிப்பாக இந்த பொன்னான தருணத்தில் இவ்விழாவில் பங்கேற்று எங்களை ஆசீர்வதித்த சிறப்பு விருந்தினராக எங்கள் நெஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்த காவல்துறைகளுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறுகிறேன். மகிழ்ச்சியோட நன்றி சொல்கிறேன். வாழ்க தமிழக வெற்றி கழகம், வெல்க தமிழகம், தளபதி வாழ்க, தலைவர் வாழ்க.